அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரம் பாடல்களின் விளக்கங்களை ரசித்தும் ருசித்தும் வருகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கு முதல் தந்திரம் 10, பாடல் 210. நல்குரவு. நல்குரவு என்று சொன்னால் வறுமையை குறிக்கும், பொருள் இன்மையை குறிக்கும். பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருது என்று அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர். எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூறும் அழுக்கு அற்ற போதே. இங்கே பொய்க்குழி என்று திருமூலர் சொல்லுவது நம்முடைய வயிற்றை சொல்லுகின்றார். ஏன் என்று சொன்னால் இந்த வயிற்றில் பசி ஏற்படுகிறது. இது வயிற்று பசி. இந்த வயிற்று பசிக்காக நாம் விடியலில் எழுந்து மீண்டும் இரவு வரை அந்த பசியை போக்குவதற்காக ஓடி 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 அரும்பண்டத்தை தேடிக்கொண்டிருக்கின்றோம். புலரி புலருது என்று அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர். இதற்காகவே ஓடி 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 பொழுது விடிந்தது முதல் பொழுது போகும் வரை சாயும் வரை ஓடி ஓடி அந்த பொய்யான குழி, அதாவது வயிற்று பசியை போக்குவதற்காக பண்டம் தேடுகின்றோம். அந்த வயிற்று பசியை நிரப்பிவிட்டால் மீண்டும் 4 மணி நேரம் கழித்து ஒரு 5 மணி நேரம் கழித்து என்ன ஆகுதுன்னா மீண்டும் பசிக்க தொடங்கி விடுகிறது. அப்ப வாழ்க்கை என்பதே பசிக்காக உணவு உண்டு, மீண்டும் அந்த பசிக்காக உணவை தேடி இப்படி ஒரு விலங்கின வாழ்க்கையாக, எப்படி விலங்குகள் வாழ்கின்றனவோ பசி வந்ததும் அதற்கான இரையை தேடுவது, மீண்டும் பசிக்காக தேடு, இப்படியே நம்முடைய மனித வாழ்க்கை என்பது இப்படியே ஓடிக்கொண்டிருக்குமேனால் இந்த பொய்யான பசியை தீர்த்து கொள்வதற்காக எந்த வேலையை வேண்டுமானாலும் செய்கின்றோம், எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் என்று இந்த வாழ்க்கையினுடைய நெறி தவறிய வாழ்க்கையாக, அறம் அழிந்த ஒரு வாழ்க்கையாக மாறிவிடுகிறது மனிதனுடைய வாழ்க்கை. அதிலேயே மூழ்கி விடுகின்றான் இவன். பொருள் சேர்ப்பது, பொருள் சேர்ப்பது, வயிற்றை நிரப்புவது, மீண்டும் பசிக்காக வயிற்றை, இப்படியே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்து விடுகிறது. ஆனால் அப்படி இல்லாமல் நம்முடைய பிறவியாகிய பெருங்குழியை அடைப்பதற்காக ஒரு பசி, பிறவிதோறும் எடுத்து துன்பத்தில் உழல்கின்றோம் அல்லவா? இந்த ஆன்மா ஒவ்வொரு பிறவி எடுக்கின்ற பொழுதும் துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த பிறவியாகிய அந்த பெருங்குழியை அடைப்பதற்கு எது உணவு என்று சொன்னால், இறைவனை பற்றிய சிந்தித்து, இறைவனை புகழ்ந்து, இறைவனை பாடி புகழ்ந்து உள்ளத்தில் ஏற்றுவதுதான் உண்மையான அந்த குழியை மூடுகின்ற ஒரு உணவாகும் என்று சொல்லுகின்றார். எனவே இப்படி இதற்கென்று மனிதன் நேரத்தை ஒதுக்கி இறைவனை போற்றி புகழ்ந்து வழிபட்டு வந்தால் அந்த பிறவிக்காக நம்மை பிறவியில் கொண்டு அந்த குழியில் தள்ளக்கூடிய மும்மலங்கள் என்று சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை, இந்த அழுக்குகள் நீங்கி உள்ளம் தெளிவு பெறும். அப்ப அந்த பசி அடங்கிடுது. அப்ப அந்த பசி ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மும்மலங்கள், இந்த மும்மலங்களை என்ற அழுக்கை நீக்கி இறைவனாகிய இறைவனை பற்றிய துதித்து இறைவனை பற்றி பாடல் பாடி அந்த உணவை உள்ளே நம் ஆன்மாவுக்கு அளித்தால் அங்கே ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி உள்ளம் தெளிவு பெறும். அப்பொழுது அந்த பிறவி இல்லாத மோட்ச நிலை, அப்ப அந்த குழி அடைந்து விடும். எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின். அப்ப இறைவனை ஏத்தினால் அந்த குழி தூரும். அக்குழி தூரும் அழுக்கு அற்ற போதே. அப்ப அந்த அழுக்கு இல்லாத போதுதான் அந்த குழி தூரும். அந்த அழுக்கு என்பது எது? ஆணவம், கன்மம், மாயை. இந்த அழுக்குகளை நீக்குவதற்கான ஒரு உணவு எது என்று சொன்னால் இறைவனை பற்றி நினைத்தல், இறைவனை பற்றி சிந்தித்தல், இறைவனை பற்றி துதித்தல், இறைவனை பற்றி பாடுதல். இப்படி இருந்தால் இதையேதான் வள்ளுவர் கூட நல்குரவு என்ற பொருட்பாலில் வரக்கூடிய நல்குரவு அதிகாரத்தில் குறள் 1043 சொல்கின்றார். தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு எனும் நசை. தொல்வரவும் தோலும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. அப்ப ஒருவனுக்கு வறுமையின் காரணமாக பேராசை ஏற்படுமானால், ஏனென்று சொன்னால் வறுமையில் அவனுக்கு என்ன ஆகுது? பேராசை, இன்னும் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் சேர்க்க வேண்டும் என்று ஏற்படுமையானால் அந்த பேராசை என்பது அவனுடைய பரம்பரையாக வரக்கூடிய பெருமை, புகழ் எல்லாவற்றையும் அழித்துவிடும். எனவே நல்குரவு வறுமையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை நினைக்க வேண்டும். பொருளை மீது பேராசைப்படுவோமேயானால் அந்த பேராசை என்பது நம்முடைய பரம்பரையாக வரக்கூடிய நம்முடைய குடும்ப பெருமை, குலப்பெருமை, புகழ் அனைத்தையும் கெடுத்துவிடும் என்று நல்குரவு அதிகாரத்தில் வள்ளுவர் சொல்லுவது போல இங்கே திருமூலரும் அதைத்தான் சொல்கின்றார். வயிற்று பசிக்காக ஓடி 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 பொருளை தேடிக்கொண்டிருக்கின்ற மனிதர்களே, அந்த பசி அது பொய்யான குழி, பொய்யான பசி. ஆனால் உங்களுடைய நிரந்தர குழி என்பது பிறவி. அந்த பிறவியை நீங்கள் நீந்த வேண்டும் என்று சொன்னால், அந்த பிறவி குழியை அடைப்பதற்கான உணவு எது என்று சொன்னால் இறைவனை, பரம்பொருளை, ஈசனை நினையுங்கள், வழிபடுங்கள், துதியுங்கள் என்று கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம்.